வணக்கம். தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் தீர்த்தமலை மலை கோயிலுக்கு செல்லும் பாதையில் இப்போ வனத்துறை வந்து ஒரு சில கட்டுப்பாடுகள் வைத்து பிளாஸ்டிக்கு தடை செய்யப்பட்ட பகுதியாக அறிவித்து மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டு அந்த பிளாஸ்டிக் கவர்களை மேலே ஏற்றுவதை கூட தவிர்த்து இங்கே அவர்களெல்லாம் பிடிங்கிட்டு நார்மலாக மஞ்சள் பையில் போட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அதே சமயம் அந்த கோயிலுக்கு போகும் பக்தர்கள் பல பிரச்சனைகளால் அந்த கோயில் வந்து மாசடையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. அந்த கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஆடைகளை வந்து மேலே கோயிலில் அவுத்து விட்டு வந்தால் புண்ணியம் கிடைக்கும் என்று யாரோ சொன்னதை நம்பி பொதுமக்கள் வந்து நம்மளுடைய கோயிலிலேயே நாம் அசுத்தம் செய்து கொண்டு அந்த பகுதியில் இருக்கும் துர்நாற்றங்களையும் பல்வேறு சிக்கல்களையும் ஏற்படுத்தி கொண்டு இருக்குதுங்க. அதனால இங்கு வரக்கூடிய பக்தர்கள் தீர்த்தமலைக்கோ அனுமன் தீர்த்தம் நதியில யார் எங்க தமிழ்நாடு முழுவதும் இல்லை உலக நாடு முழுவதுமே எங்க குளித்தாலும் ஆடைகளை கழட்டி தண்ணியில் விடுவதால் துர்நாற்றங்கள் ஏற்படும், தொற்று நோய் ஏற்படும், மாசடைவதால் தண்ணிகள் கெட்டு போகும். அந்த தண்ணீரை எடுத்து நாம் வந்து சாமிக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது பூர்வீக ஜென்ம கர்மா நீங்கிறதுக்காக குளிக்கிறதுக்கு வந்து மூணு ஏழு தலைமுறையும் பாவங்கள் பிடிப்பதற்கான வழிவகை செய்யக்கூடாது என்பதுதான் ஆன்மீகத்திலையும் இந்து தர்மத்திலையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பொதுமக்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது என்றால், ஜோசிகார் சொன்னாரு துணி கழட்டி விட்டு வந்தாக்கா நம்மளுக்கு எல்லாம் புண்ணியம் கிடைச்சிருன்னு. யாரோ சொன்னதை நம்பி ஏமாறக்கூடிய மக்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்பான வேண்டுகோள், யாருமே நீங்க வந்து துணி கழட்டி விட்டுட்டு போவதை முழுக்கும் தவிர்க்க வேண்டும். என்ன காரணம் என்றால், அங்க வந்து கை வச்சு எடுக்கும்போது துர்நாற்றங்கள் ஏற்படுது, மாசடைஞ்சிருக்குது. துரு அங்க அடுத்தவங்க யாரும் அந்த இடத்துல குளிக்க முடியாத அளவுக்கு துர்நாற்றம் ஏற்படும் பொழுது அடுத்தவங்க வந்து அந்த துணியை போட போட எடுக்கிறான் பாரு, அவனுக்கும் எடுக்க முடியல. இந்த அரசாங்கமும் இந்து சமய அறநிலைத்துறையும் இந்த இது ஒரு கட்டுப்பாட்டிலையும் வச்சு ஒரு மக்களை வழிபடுத்த தெரியல. அதே சமயம் அவங்களுக்கு வருமானம் மட்டும்தான் தேவை, பாத்ரூம் தேவையில்ல, பாத்ரூம் கட்டி கொடுப்பதில்ல, பெண்கள் ஆடை மாற்றும் அறைகள் கட்டி கொடுப்பதில்ல, அந்த துணிகளை அங்கே விடக்கூடாது என்பதனை ஒரு விழிப்புணர்வு போர்டும் வைக்கவில்லை. இது வரைக்கும் இந்த தீர்த்தமலையில அனுமன் தீர்த்தம் இந்த பகுதியில் சுற்று வட்டார பகுதியில் இருக்கும் தருமபுரியிலே மிக உயர்ந்த மலை மேல இருக்கக்கூடிய ஒரு புண்ணிய நதியாகவும் புண்ணிய தீர்த்தமாகவும் கோடை காலங்களும் மழை காலங்களிலும் ஒரே நிரந்தரமாக வரக்கூடிய தீர்த்தகிரீஸ்வரர் மலையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்வதற்கு அரசாங்கம் வழி செய்யவில்லை. எனவே பொதுமக்களாகிய நீங்கள் உங்களுடைய கோயிலை நீங்களே தூய்மையாக வச்சுக்கொள்ள வேண்டும். அரசு கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தாலும் கூட சொந்த கோயிலாக பராமரிப்புக்கு எடுத்துக்கொண்டு ஆடைகளை கழட்டி விடுவதையும் அங்கு அசுத்தம் செய்வதையும் தவிர்த்து வருங்காலத்தில் இந்த கோயிலெல்லாம் புனரமைப்பு பணி இப்போ நடைபெற்று கொண்டிருக்குது. பக்தர்களும் அந்த கோயிலுக்கு நன்கொடையாளருமாக வந்து பல்வேறு பணிகளை கோடிக்கணக்கான ரூபாய்க்கு பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு உங்களுக்கு உதவி செய்ய விரும்பினால் நீங்க துணி கழட்டி விடாத இருந்தால் போதும், பணம் எத்தனை கோடினாலும் போட்டு கட்டி விடலாம். ஆனா அந்த துணி கழட்டி விட்டு அதை எடுக்க முடியாம ஜேசிபி வச்சு குழி தோண்டி அதை புதைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறது. சுமார் ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய துணிகளை அங்கிருந்து அகற்றப்படாமல் வனத்துறை நெருக்கடி கொடுத்த பிறகு இப்ப அந்த துணிகளை வந்து அகற்றி அந்த துணிகளெல்லாம் மண் போட்டு மூடி புதைக்கி புதைச்சி வைக்கிறாங்க. அது ஒரு காலத்துல நம்மளுக்கு பிரச்சனை உருவாக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதனால வந்து அசுத்தம் செய்யாம தீர்த்தமலையை பாதுகாக்க பக்தர்களையே வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். சிவபக்தர்களாக உண்மையிலேயே உங்க மேல சாமி மேல பக்தியும் அன்பு வைத்து வரக்கூடிய நபர்களாக இருந்தால் கண்டிப்பா இது மேல நீங்க துணி விடாம வந்து அந்த துணி கொண்டது ஏழை எளிய மக்கள் கொடுங்க பழைய துணியை, அது தப்பு கிடையாது. துணி கழட்டி விட்டு வந்தாங்க தருத்திரம் போதுன்னு சொல்றத உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். இதை யாரும் நம்ப வேண்டாம்னு ஸ்ரீ சஞ்சீவி ஆஞ்சநேயர் அறக்கட்டளை மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். கோயிலுக்கு போனீங்கல்ல, அந்த மலையில துணியெல்லாம் அவுத்துட்டு இருக்காங்கல்ல, பழைய துணிங்கெல்லாம் அந்த இடத்துல குளிக்கிற இடத்துல நீங்களும் துணியெல்லாம் அவுத்துட்டு இருப்பீங்க தானே? பழைய துணியெல்லாம் போட்டிருக்கீங்களா? அங்கே போட்டு வரீங்களா? போடல. அந்த இடத்துல துணி போட்டுக்கிற இடத்துல குளிக்கிறதுக்கு நல்லா இருக்குதா உங்களுக்கு போகிறது வரதுக்கு? அது எடுக்காத விட்டாங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு எடுக்காத விட்டா எப்படி இருக்கும்?
நாங்களே தான் அப்படியே
அப்படியே விட்டா நல்லா இருக்காது தானே? அப்போ கோயிலுக்கு வந்தால் துணி விடுறது தப்பு தானே? அந்த மாதிரி நீங்கள் இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா ரிட்டர்ன் துணியை?
எல்லாம் ஈரமா போட்டுன்னு வந்துட்டாங்க கையில.
ரொம்ப சந்தோஷம். எடுத்துகிட்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்காக தான் நாங்கள் இந்த விழிப்புணர்வு கதை பண்ணிச்சிங்க. இது என்னென்னா, ஒரு கோயிலை வந்து பராமரிப்பு வந்து நம்ம ரொம்ப கவனமாக பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. கடவுளை எங்கேருந்தோ வரோம், நம்ம இங்கே வந்து குளிச்சுட்டு போனால் புண்ணியம் கிடைக்கும் தான் வரோம். ஆனால் நம்ம துணி விட்டால் பாவங்கள் சேரும். மூவேழு இருபத்தி ஒரு லோகத்துக்கு நம்ம சாபத்துக்கு ஆளாகும். நம்ம துணியை இன்னொருத்தர் தொட்டாவோ நம்ம எச்சலை எடுக்கிறோம், சாப்பிட்டு எச்சலையை வந்து அடுத்தவங்க எடுத்தால் புண்ணியம் கிடைக்குதுன்னு நம்பி தானே எடுக்கிறாங்க. ஐயப்பன் கோயிலுக்கு போகிற பக்தர்களுக்கெல்லாம் நம்ம எடுத்து பழக்கியிருக்கிறாங்க, நம்ம சின்ன வயசுலேருந்து பழகிருப்போம். அதே மாதிரி துணியை அடுத்தவங்க தொட்டால் அவங்களுக்கு தான் அந்த புண்ணியம் கிடைக்கும் ஒழிய துணி விட்டவனுக்கு தரித்திரம் தான் கிடைக்கும். அதனால இந்து இந்து தர்மத்திலையா இருக்கட்டும், இந்து கோயில்லையா இருக்கட்டும், எந்த கோயிலாக இருந்தாலும் நதியிலையும் குளத்துலையும் தண்ணீரில் கண்டிப்பாக விடக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி ஃபாரஸ்ட் வந்து பல விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இங்கே வந்து என்னன்னா, பிளாஸ்டிக் கவர் எடுத்துகிட்டு போகக்கூடாது, பை எடுத்துகிட்டு போகக்கூடாது, செருப்பு போட்டுக்கிட்டு மேலே போகக்கூடாது. இந்த மாதிரி பல விழிப்புணர்வுகள் பண்ணுறாங்க. அந்த புண்ணிய நதியில் வந்து நீங்கள் கால் வைக்கும்போது கவனமாக அந்த செருப்பெல்லாம் விட்டுட்டு நடப்பாதையாக நீங்கள் மேலே போயிட்டு வர்றது ஆ ரொம்ப சந்தோஷம்.
நாங்க ஊர்லயே செருப்பு போட்டுன்னு வரல.
இல்லைங்க சொல்கிறேன், அந்த கோயிலுக்கு போகும்போது அந்த படியில் பொட்டு வைக்கிறாங்க.
நாங்க ட்ரெஸ்ஸை கூட விடல, ஏத்திட்டு வந்துட்டோம். ட்ரெஸ் விடக்கூடாது. நம்ம யாருமே
அந்த இல்லை, ரொம்ப சந்தோஷம் விடாததுக்கு. அந்த படிக்கு பொட்டு வச்சு சாமியே நினைச்சு ஒவ்வொரு படியும் முட்டி போட்டு நடக்கிற படி இது. அதில் செருப்பு போட்டுக்கிட்டு போகிறோம். நம்ம எங்கிருந்தோ மிதிச்சுட்டு வரதெல்லாம் அந்த எச்ச கிச்செல்லாம் துப்பிக்கிட்டு போகிறத விட சுத்தமாக வச்சிருந்து ஒவ்வொரு கோயிலையும் பாதுகாப்பாக வச்சிருந்தோம்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் வரும்போது நம்ம சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா இப்படி தான் கூப்பிட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு ஒழுக்கத்தை சொல்லி தருவாங்க. அதே மாதிரி இப்போ கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க, கோயில் கட்டுமான வேலை நடந்துட்டு இருக்குது, அரசாக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும். அதனால வந்து பல பிரச்சனைகள் அவங்கள வந்து எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து மக்கள் வந்து நல்லா வழிபாட்டுக்கு வரணுங்கிறதுக்காக அந்த கோயில் கட்டிட்டு இருக்கிறாங்க. அதை பாதுகாக்கப்பட வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்கணும். நீங்கள் துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. போயிட்டு வாங்க. சரிம்மா. துணி விட்டு போனால் பாவங்கள்லாம் நீங்கிறதுன்னு யாரும் சொல்கிறாங்களா?
சொல்கிறாங்க அந்த மாதிரி. அதை யாரோ யாரோ சொல்கிறத நம்பி தான் நம்ம செஞ்சுட்டு வரோம்.
அதை நம்பி கொண்டாந்து விட்டு அது நல்லதா? அதை இப்போ அந்த இடத்துல அடுத்தவங்க குளிச்சுட்டு போகிறதுனால நீங்களும் அது மாதிரி போய் குளிக்கல.
ஆ ஆ ஆ
ஒரு பத்து பேர் குளிக்கிற இடத்துல ஒரு நூறு பேர் குளிச்சுட்டு போன இடத்துல நீ குளிப்பியா?
ஆ
அந்த இடத்துல போய் அது எடுக்காத விட்டா
அந்த அது எடுக்காத விட்டால் குளிக்க முடியாது, எடுக்கணும்.
அது நியாயமா?
ஆ எடுக்கணும்.
சரி, அதெல்லாம் இனிமேல் வந்து பக்தர்களுக்கு நீங்களே ஒரு வேண்டுகோளாக வைங்க.
ஆ ஆ ஆ
உண்மையிலேயே ஜோசியம் ஜாதகம் இதெல்லாம் கடந்து நம்ம வீட்டில் ஊரில் இருக்கிற குப்பையெல்லாம் வீட்டில் போட்டு பெட்டு போட்டு படுத்துட்டு இருப்போமா?
ஆ ஆ ஆ முடியாது.
அதுக்கு நீங்கள் உங்கள் மக்களுக்கு எதனா சொல்லணும்னு நினச்சின்னா சொல்லுங்கள். அப்படி துணியெல்லாம் விடக்கூடாது.
சரி. ஆ துணியெல்லாம் விடக்கூடாது. அது எவ்வளோ சுத்த பத்தமாக வச்சுக்கிறோமோ அப்போ தான் இன்னும் வரவங்களுக்கு போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் அதிகமாக இருக்கிற வெளியே இன்னும் முன்னாடியே போகிறவங்க வந்து துணி விட்டு போனாங்கன்னா இருக்கிறவங்களாம் வந்து துணியை விட்டு போயிடுவாங்க.
அதனால் வந்து
ஆ அதனால் குப்பை சேராத பார்த்துக்கணும்.
நன்றி.
நீங்க நின்று கொஸ்டின் கேளுங்க.
நம சிவாய.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
குமர குருவான குஹனே பணிந்த குருலிங்கேசா போற்றி. சிவ ஓம் நம சிவாய. இமயமலை மீது வாசம் புரியும் அமரோர் அரசே போற்றி. ஹரவோம் நம சிவாய.
மண்ணும் நம சிவாயம் மரமும் நம சிவாயம் விண்ணும் நம சிவாயம் விளைவும் நம சிவாயம்.
மணிமயமாகிய மந்திர மலையில் சுந்தரமானாய் போற்றி. சிவ ஓம் நம சிவாய. அணியாபரணம் பல வகை சூடும் அருணாச்சலனே போற்றி. ஹரவோம் நம சிவாய.
மலையே நம சிவாயம் மலரே நம சிவாயம் சிலையே நம சிவாயம் சிகரம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
கம்பத்திளையான் குஹனை கண்ணில் படைத்த சிவனே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. நம்பிய நெஞ்சில் நலமே அளிக்கும் நாகாபரணா போற்றி. ஹர ஓம் நம சிவாய.
திருவே நம சிவாயம், தெளிவே நம சிவாயம், கருவே நம சிவாயம், கனிவே நம சிவாயம்.
அருணை நகரச் சிகரம் விரிந்த அக்னிலிங்கனே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. கருணை வேண்டி காலடி பணிந்து சரணம் செய்தோம் போற்றி. ஹரவோம் நம சிவாய.
பெண்ணும் நம சிவாயம், ஆணும் நம சிவாயம், எண்ணம் நம சிவாயம், ஏகம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
மூன்று மூர்த்திகளின் வடிவாய் எழுந்த முக்கண் அரசே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. தோன்றி வளர்ந்து துலங்கிடும் கதிரே சூலநாதனே போற்றி. ஹரவோம் நம சிவாய.
ஒளியே நம சிவாயம், உணர்வே நம சிவாயம், வெளியே நம சிவாயம், திசையே நம சிவாயம்.
மோன வடிவாகி மோகனம் காட்டும் மூர்த்திலிங்கனே போற்றி. சிவவும் நம சிவாய. ஞானம் வழங்கி நத்கதி அருளும் நந்தி வாகனா போற்றி. ஹரவும் நம சிவாய.
ராகம் நம சிவாயம், ரகசியம் நம சிவாயம், யோகம் நம சிவாயம், யாகம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நம சிவாய நம ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
அர்த்தநாரியாய் வித்தகம் செய்யும் அருணாச்சலனே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. நர்த்தனம் தாண்டவம் நாடகமாடும் நாகநாதனே போற்றி. ஹரவும் நம சிவாய.
அதிர்வும் நம சிவாயம், அசைவும் நம சிவாயம், நிலையும் நம சிவாயம், நிறைவும் நம சிவாயம்.
ரமணமுனிக்கு ரகசியம் சொன்ன ராஜலிங்கனே போற்றி. சிவவும் நம சிவாய. இமையோர் தலைவன் பதவியும் வழங்கும் ஈசமகேசா போற்றி. ஹரவும் நம சிவாய.
கோடையும் நம சிவாயம், கொண்டலும் நம சிவாயம், வாடையும் நம சிவாயம், தென்றலும் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
பரணி தீபமாய் தரணியில் ஒளிரும் பரமேஸ்வரனே போற்றி. சிவவும் நம சிவாய. ஹரஹர என்றால் வரமழை பொழியும் ஆதிலிங்கனே போற்றி. ஹரவும் நம சிவாய.
சித்தியும் நம சிவாயம், முக்தியும் நம சிவாயம், பக்தியும் நம சிவாயம், சக்தியும் நம சிவாயம்.
கார்த்திகை திருநாள் உற்சவம் காணும் தீபச் சுடரே போற்றி. சிவவும் நம சிவாய. தீர்த்தம் யாவிலும் நீராடிடுவாய் அருணாச்சலனே போற்றி. ஹரவும் நம சிவாய.
நிலவே நம சிவாயம், நிஜமே நம சிவாயம், தலையே நம சிவாயம், நினைவே நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
சுற்றிட சுற்றிட வெற்றிகள் வழங்கும் சோணாச்சலனே போற்றி. சிவவும் நம சிவாய. பொற்சபை தன்னில் அற்புத நடனம் புரியும் பரனே போற்றி. ஹரவும் நம சிவாய.
லிங்கம் நம சிவாயம், லீலையும் நம சிவாயம், கங்கையும் நம சிவாயம், கருணையும் நம சிவாயம்.
சோனை நதி தீரம் கோயில் கொண்ட அருணாச்சலனே போற்றி. சிவவும் நம சிவாய. வானவெளிதனை கோபுரமாக்கி மலையில் நிறைந்தாய் போற்றி. ஹரவும் நம சிவாய.
செல்வம் நம சிவாயம், சீரும் நம சிவாயம், வில்வம் நம சிவாயம், வேஷம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
ஆதிரை அழகா உடை மேலே அமரும் தலைவா போற்றி. சிவவும் நம சிவாய. வேதியர் போற்றும் வெஞ்சடை இறைவா வேதப் பொருளே போற்றி. ஹரவும் நம சிவாய.
முதலும் நம சிவாயம், முடிவும் நம சிவாயம், இடையும் நம சிவாயம், விடையும் நம சிவாயம்.
நாகமுடியுடன் யோகம் புரியும் நாகேஸ்வரனே போற்றி. சிவவும் நம சிவாய. வேக நடுவிலே திருநீரணியும் அருணேஸ்வரனே போற்றி. ஹரவும் நம சிவாய.
அம்மையும் நம சிவாயம், அப்பனும் நம சிவாயம், நன்மையும் நம சிவாயம், நாதனும் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.